இன்றைய முக்கிய நிகழ்வுகள் புதுச்சேரியில் எந்த உதவி தொகையும் பெறாத மஞ்சள் நிற அட்டைதாரர்களின் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு விலை கடை இல்லாத பகுதிகளில் வீடு தேடி இலவச அரிசிகள் வழங்கப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு சட்டப்பேரவையில் அதிகாரிகள் வருகை குறித்து திடீரென ஆய்வு செய்த சபாநாயகர் பேரவை நடக்கும் நாட்களில் அதிகாரிகள் சட்டசபைக்கு வருவதில்லை என எதிர்கட்சிகள் குற்றம்சட்ட நிலையில் சபாநாயகர் நடவடிக்கை புதுச்சேரி குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் புதிய நிர்வாகிகளுக்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார் புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக புதுச்சேரி குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்திற்கான புதிய தலைவர் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் இவர்களுக்கான நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் நடைபெற்றது இதில் முதலமைச்சர் ரங்கசாமி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் வழங்கினர் இதில் தலைவராக சிவராமனும் உறுப்பினர்களாக முருகசாமி கார்குழலி ஜெகநாதன் கலைச்செல்வி சிவக்குமார் கோமகி ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர் 何がバナナ何がバナナ何がバナナ何がバナナ何が புதுச்சேரியில் எந்தவித அரசு உதவி தொகையும் பெறாத மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார் புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் ஏழாவது நாளான இன்று பட்ஜெட் மீதான சட்டமன்ற உறுப்பினர்களின் விவாதத்திற்கு பிறகு பேரவையில் பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி மக்களை பாதிக்காத வகையில் வரி உயர்த்தப்பட்டு மாநில வருவாய் உயர்த்தப்படும் நல்ல பட்ஜெட் நாம் கொடுத்துள்ளோம் எனவும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்படும் என்றார் புதுச்சேரி மாநில மக்கள் வளர்ச்சிக்காக அனைத்து தொகுதிகளிலும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது எனவும் விரைவில் சேதராபாட்டில் தொழிற்பேட்டை கொண்டுவரப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றார் தொடர்ந்து பேசிய அவர் புதுச்சேரியில் அரசின் எந்தவித தொகையும் பெறாத மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவித்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி ஏற்கனவே சிவப்பு அட்டை வைத்துள்ள வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அரசின் எவ்வித உதவித்தொகையும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இதேபோன்று அரசின் எந்தவித உதவித்தொகையும் பெறாத மஞ்சள் அட்டை வைத்துள்ள குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் இதன் மூலம் எழுபதாயிரம் மஞ்சள் அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் கூறினார் இதேபோல் நியாயவிலைக் கடைகள் இல்லாத பகுதிகளில் வீடு வீடாக சென்று அரிசி வழங்கப்படும் எனவும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் இரண்டு கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படும் எனவும் மேலும் சமையல் எண்ணெய் பருப்பு வகைகள் மானிய விலையில் நியாய விலை கடைகள் மூலம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார் குடும்ப தலைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுபா கொடுக்கப்படும் அறிவிச்சிருந்தேன் வந்து மஞ்சள் அட்டையை சார்ந்த குடும்ப உணவு சார்ந்தவங்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னாங்க எப்படி நம்ம அரிசி சிவப்பாட்டுக்காரர்களுக்கு இருபது கிலோவும் மஞ்சள் பத்து அது மாதிரி மஞ்சள் அட்டை சார்ந்த வைத்திருக்கின்ற குடும்பத்தலைவருக்கு ஆறு ரூபாய் வழங்கப்படும் எத்தனை குடும்ப அட்டைகள் சுமார் எழுபதாயிரம் பேருக்கு வரும் நினைக்கிறேன் அரிசி வீடு தேடி கொடுக்கப்படும் அதாவது ரேஷன் கிடைத்த இல்லாத இடத்துல அரிசி அங்கே போயிட்டு ரிலேஷன் கொடுக்கப்படும் சாத்தியம் இல்லைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கும் நாள்களில் அதிகாரிகள் சபைக்கு கட்டாயம் வருகை தர வேண்டும் என்று சபாநாயகர் உத்தரவிட்டிருந்த நிலையில் அதிகாரிகள் வருகை குறித்து சபாநாயகர் செல்வம் திடீரென ஆய்வு மேற்கொண்டார் புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கியது தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்த நிலையில் அதனைத் தொடர்ந்து பட்ஜெட் மீதான விவாதம் உறுப்பினர்களின் கேள்வி பதில்கள் உள்ளிட்டவைகள் நடைபெற்று வருகின்றன இதனிடையே கூட்டத்தொடரின் போது உறுப்பினர்கள் கேள்வி விளக்கம் அளிக்கும் வகையில் அனைத்து துறை செயலர்கள் இயக்குநர் அதிகாரிகள் கட்டாயம் சபை நடக்கும் நாட்களில் பேரவைக்கு வேண்டும் என்று சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டிருந்தார் இந்நிலையில் கூட்டத்தொடரின் ஏழாம் நாள் என்று நடைபெற்று வரும் நிலையில் மக்கள் பிரச்சனை குறித்து தாங்கள் பேரவையில் பேசும்போது துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் சபைக்கு வருவதில்லை எனவும் இது குறித்து நீங்கள் பலமுறை உத்தரவிட்டும் அதனை அதிகாரிகள் கேட்பதில்லை என்றும் உறுப்பினர்கள் பேரவையில் குற்றம் சாட்டினர் செல்வம் அதிரடியாக சட்டசபையில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கான அறைக்கு நேரில் சென்று அதிகாரிகள் வருகை குறித்து நேரில் ஆய்வு செய்தார் அப்போது பல அதிகாரிகள் சபைக்கு வராததால் அதிருப்தி அடைந்த சபாநாயகர் செல்வம் குறித்து பேரவைக்கு வராத அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்படும் என்றார் புதுச்சேரியில் மருந்தகத்தின் ஏசி காப்பர் உயரை திருடிச் சென்ற மேற்குவங்க மாநிலத்தைச் சேர்ந்த ஹோட்டல் தொழிலாளியை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைந்தனர் புதுச்சேரியைச் சேர்ந்த கணேஷ்குமார் என்பவர் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை உழவர்கரை பகுதியில் மருந்தகம் நடத்தி வருகிறார் இவரது கடையில் மலர்கொடி என்பவர் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார் இந்த நிலையில் கடந்த ஏழாம் அன்று மலர்கொடி தனது சக ஊழியர்களுடன் கடையில் திறந்து கடையில் உள்ள சென்ட்ரல் ஏசியை ஆன் செய்தபோது ஏசி வேலை செய்யாததால் ஏசி பழுது பார்க்கும் மெக்கானிக்கை அழைத்து அதனை சரி செய்யக் கூறியுள்ளார் அப்போது அந்த மெக்கானிக் சென்ட்ரல் ஏசியில் பொருத்தப்பட்டிருந்த விலை உயர்ந்த காப்பர் கம்பிகள் காணாமல் போயிருப்பதால் அதனால்தான் ஏசி பழுதாக இருப்பதாக தெரிவித்துள்ளார் இதனையடுத்து மலர் கடையின் வெளியே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது வட மாநில முகம் கொண்ட நபர் ஒருவர் கடைக்கு பின்புறம் செல்வது பதிவாகி இருந்ததை அடுத்து இதுகுறித்து கடையின் உரிமையாளரிடம் தெரிவித்துவிட்டு ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் மலர் கொடி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சியில் பதிவான நபர் குறித்தான சிசிடிவி புகைப்படங்களை புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பியதில் காப்பர் உயர் திருட்டில் ஈடுபட்டது மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த சமன் டமாங் என்பதும் புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உணவகத்தில் பணிபுரிந்தபோது பிரிட்ஜ் திருட்டில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று ஒரு வருடத்திற்கு பிறகு வெளியே வந்தவர் வில்லியனூரில் உள்ள உணவகத்தில் ஒன்றில் பணிபுரிந்து கொண்டு இத்திருட்டில் ஈடுபட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து வில்லியனூரில் இருந்த சமன் டமாங்கை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட்டு திறக்கப்படாமல் உள்ள புதிய பேருந்து நிலையத்தை திறக்க கோரி அதிமுகவினர் பேருந்து நிலைய வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மேலும் போராட்டத்தின் போது பேருந்து நிலையத்திற்குள் பேருந்தை கொண்டு செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் இயங்கி வந்தது இதனை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்து மூன்று கோடியில் புனரமைக்கும் பணி கடந்த ஆண்டு துவங்கப்பட்டு நவம்பர் மாதம் பணிகள் முழுமையாக முடிவடைந்தன இதனையடுத்து புனரமைக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளை வியாபாரிகளுக்கு ஒதுக்குவதில் எழுந்த பிரச்சினை காரணமாக பணிகள் முடிந்தும் கடந்த மூன்று மாதமாக பேருந்து நிலையம் திறக்கப்படவில்லை மேலும் இங்கு இயங்கி வந்த பேருந்து நிலையம் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎப்டி மைதானத்திற்கு தற்காலிகமாக மாற்றப்பட்டது ஆனால் அங்கு பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாததால் உடனே புதிய பேருந்து நிலையத்தை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்த நிலையில் பணிகள் முடிக்கப்பட்டு புதிய பேருந்து நிலையத்தை உடனே திறக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் பேருந்து நிலைய வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தை திறக்க கோரி கோஷங்களை எழுப்பினர் இதனிடையே போராட்டத்தின் போது பேருந்து நிலையத்திற்கு பேருந்தை கொண்டு செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது தற்காலிகமாக இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் வந்து கடையெல்லாம் கிடையாது மக்கள் போயின்னு தான் நீங்கள் அந்த மாதிரி கடை எப்போ வேணும் கொடுங்க யார் கிட்ட நீ காசு வாங்கினு எது வேணும் பண்ணுங்க எது வேணும் டூப்ளிகேட் கூட கடை கொடுத்துட்டு போங்க யார் உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய உள்ள அவனுக்கு கூட கடை கொடுத்துருங்க ஏற்கனவே எங்களுக்கு கூட மொட்டை அடிச்சு கூட போட்டோம் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சிட்டீங்க அதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் கட்டி புதுச்சேரியில் இளைஞர் ஒருவர் சளி மற்றும் சுவாச பிரச்சினை காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார் அவரது உயிரிழப்பிற்கு தனியார் மருத்துவமனையே காரணம் என கூறி அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரி பனித்தீட்டு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவரின் மகன் மதினேஷ் இவர் கப்பலில் பணியாற்றி வரும் நிலையில் சளி மற்றும் சுவாச பிரச்சினை காரணமாக ஆறுபடை வீடு தனியார் மருத்துவமனையில் இன்று காலை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார் காலை அனுமதிக்கப்பட்ட மதினேஷின் உடல்நிலை பிற்பகல் மோசமானதை அடுத்து தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் அவரை உடனடியாக ஜிப்பர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அறிவுறுத்தியுள்ளனர் தொடர்ந்து அவரது உறவினர்கள் அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வந்த நிலையில் தனியார் மருத்துவமனையிலேயே மதினேஷன் உயிர் பிரிந்தது இந்த நிலையில் மதினேஷியன் உறவினர்கள் தனியார் மருத்துவமனையில் சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் புதுச்சேரி கடலூர் சாலையில் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் கடலூர் புதுச்சேரி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்துள்ள கிருமாம்பாக்கம் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் மதினேஷ் கடந்த ஆண்டுதான் திருமணம் ஆனது என்றும் அவரது மனைவிக்கு அடுத்த வாரம் வளைகாப்பு நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது மதகடிப்பட்டு பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது பள்ளி வளாகத்தில் நடந்த விழாவிற்கு பள்ளி கல்விக்குழு தலைவர் பழனி தலைமை தாங்கினார் புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன் தலைவர் முருகையன் பொதுச் செயலாளர் சிவராஜன் இணை செயலாளர் டாக்டர் சம்பத் பொருளாளர் டாக்டர் சிவசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொன்னூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் ஆறாவது இடம் மற்றும் பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவர் சுபாஷுக்கு லேப்டாப்பும் நானூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த மாணவி கையல்வெளிக்கு டேப்லெட் டேபும் நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்த மாணவி மாலினிக்கு ஸ்மார்ட் வாட்சும் பரிசாக வழங்கப்பட்டது தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஒசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தில் பழுது மற்றும் சீரமைப்பு பணிக்கான சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார் புதுச்சேரி மாநிலம் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டத்தின் பராமரிப்பில் உள்ள வில்லியனூர் கொம்யூன் ஒசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தில் பழுது மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள இருபத்து ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை பெறப்பட்டது இப்பணிக்கான பூமி பூஜையை உசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஆளு திராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சந்திரகுமார் உதவி பொறியாளர் பன்னீர் இளநிலை பொறியாளர் ராஜதினேஷ் கால்நடைத்துறை இயக்குநர் மகேஸ்வரி மருத்துவர் அனந்தராமன் மற்றும் பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார் பாஜக தொகுதி தலைவர் முத்தாலு என்ஆர் காங்கிரஸ் ராமநாதன் பாஜக பிரமுகர் முருகன் சிவசங்கர் முரளி பாலு அன்னபூரணி உட்பட ஊர் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் மீனவர் பகுதியில் உள்ள கங்கையம்மன் கோவில் ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடையினை முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார் புதுச்சேரி முழுவதும் என்ஆர் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நியமனம் செய்யப்பட்டனர் இந்நிலையில் காலாப்பட்டு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் பிள்ளைச்சாவடி பகுதியில் உள்ள கெங்கையம்மன் கோவில் ஆலய திருப்பணிக்காக ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடையினை புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் கங்கையம்மன் கோவில் ஆலய நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது நன்கொடையானது முதல்வர் ரங்கசாமி பொற்கரங்களால் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால் பொதுச் செயலாளர் ராகவேந்தர் பொருளாளர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்நிகழ்ச்சியில் பிள்ளைச்சாவடி கெங்கையம்மன் கோவில் ஊர் பஞ்சாயத்தார்கள் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது அரியாங்குப்பம் பிசிபி நகர் பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் எரிந்து நாசமான குடிசை வீட்டினை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தீ விபத்தினால் சேதமடைந்த வீட்டினை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் உடைகள் மற்றும் நிதி உதவியினை வழங்கினார் மேலும் இந்நிகழ்ச்சியின் பொழுது அதிமுக தொகுதி செயலாளர் ராஜா அவைத் தலைவர் ராஜேந்திரன் வார்டு செயலாளர் பாலு ஜெயக்குமார் மற்றும் நிர்வாகிகள் அஜித்குமார் முத்துலிங்கம் கணபதி பரமசிவம் காத்தவராயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர் புதுச்சேரியில் தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளியுள்ள நிலையில் பக்தர்கள் வரிசையில் நின்று வழிபட்டு சென்றனர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தீவனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆண்டுதோறும் வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெறும் மாசிமகத்தில் பங்கேற்க புதுச்சேரி வருகை தருவார் பின்னர் தியாகராஜ வீதி சரஸ்வதி விலாச சபாவில் விஜயம் செய்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார் தொடர்ந்து பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் திருமஞ்சனம் உள்ளிட்டவை நடைபெறும் இந்நிலையில் பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் புதுச்சேரி மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் வந்து வரிசையில் நின்று வழிபட்டுச் சென்றனர் புதுச்சேரியில் எந்த உதவி தொகையும் பெறாத மஞ்சள் நிற அட்டைதாரர்களின் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு விலை கடை இல்லாத பகுதிகளில் வீடு தேடி இலவச அரிசிகள் வழங்கப்படும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு சட்டப்பேரவையில் அதிகாரிகள் வருகை குறித்து திடீரென ஆய்வு செய்த சபாநாயகர் பேரவை நடக்கும் நாட்களில் அதிகாரிகள் சட்டசபைக்கு வருவதில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்ட நிலையில் சபாநாயகர் நடவடிக்கை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்